Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய மாவீரர்னு சொல்லலாம், போராளின்னு சொல்லலாம், கொள்ளையன்னு சொல்லலாம், எப்படி சொல்லணுமோ அவரை சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விதத்தில் அவரை பேசப்பட்டது. அவரை சொல்லணும்னு நினைச்சாலே நமக்கு சிலிர்க்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கொள்ளையனா இருந்திருக்காரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து எழுபது எண்பது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அரசாங்கத்தை நடுங்க விட்டுருக்காரு. எப்படி இந்த நம்ம காலகட்டத்தில் வீரப்பன் நடுங்க விட்டாரோ இவரும் அதே போல அந்த காலகட்டத்தில் நடுங்க விட்டுருக்காரு. ஆனா என்னன்னா இவர் என்ன இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஏழைகள்கிட்ட ஏழைகள்கிட்ட இருந்து பணக்கார வர்க்கம் எப்படி அடிச்சு புடுங்குவாங்களோ, இப்போ நம்ம சின்ன வயசுலாம் பார்த்துருப்போம், நம்பியார் வந்து எல்லார்ட்டையும் பத்திரத்தை வாங்கி வச்சுன்னு காசை கம்மியாக கொடுத்து வட்டி அதிகமாக வச்சு கொடுக்காம இருப்பாங்க இல்லையா, அந்த இடத்த எப்படி ஆட்டையை போடுவாங்க. அந்த மாதிரி யார் யாரெல்லாம் பணக்காரர்கள் ஜமீன்தார்கள் இந்த மாதிரி ஏழைகள்கிட்ட இருந்து அவங்க இடத்த ஆட்டையை போட்டு அவங்கள ஏமாத்துறாங்களோ அவங்க கிட்ட இருந்து மொத்தத்தையும் வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்குறது தான் இவர் வேலை. இதுதான் இவர் பண்ணது. நடுவில் நடுவில் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல திருநெல்வேலியை சேர்ந்த மலைக்கள்ளன் தங்கையா பாண்டியன் அவரை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சட்டமேடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அவருக்கு பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த தங்கையா பாண்டியன், எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம், தற்போது தென்காசி மாவட்டம் மேல நீலி நீலிதாநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊர்தான் குலசேகரமங்கலம். இந்த ஊரில் அப்பா சங்கரலிங்க குடும்பர், அம்மா பாக்கியம்மாள். இவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் தங்கையா பாண்டியன். கூட பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தங்கச்சி. சிறு வயது முதலே பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப நேர்மையானவர், எந்த வழக்கமும் கிடையாது. இராணுவத்தில் பணியாற்றுறாரு, ஏழ்மையான குடும்பம். ஆனால் எந்த ஒரு வம்பு தும்புக்கும் இந்த குடும்பத்தில் யாரும் போக மாட்டாங்களாம். அவர் ராணுவ வீரர் என்பதால் அவர் மீது எந்தவித குற்ற வழக்குகளும் கிடையாது. அதாவது குலசேகரமங்கலம் ஊரை சுற்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலையும் அவருக்கு வழக்குகள்லாம் கிடையாது. இவர் ராணுவ வீரர் என்பதற்கு ஒரு சாட்சியாக முன்னாள் காவல்துறை டிஜிபி வால்டர் ஐ தேவாமர தேவாரம் அவர்கள் தன் சுயசரிதம் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா மூணாறு முதல் மெரினா வரை எனது பயணம் அப்படின்ற ஒரு நூலில் மலைக்கள்ளன் தங்கையாவை பற்றி கூறும்பொழுது அவர் ஒரு ராணுவ வீரர் என்றும் பிறகு பின்னாளில் மிகப்பெரிய நொட்டேரியஸ் கொள்ளையன் என்றும் எழுதியிருக்கிறார். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா அந்த நூலில் Veerappan India's most notorious outlaw அப்படின்ற ஒரு தலைப்பில் அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு ஒரு காலகட்டத்தில் சில மோசமான கொள்ளையர்களின் தாயகமாக இருந்தது. அதில் மிகவும் பயங்கரமானவர்கள் கூலன்காலன் சேலத்தை சேர்ந்தவர், கதிர்வேல் படையாச்சி தஞ்சாவூரை சேர்ந்தவர், ஜம்புலிங்க நாடார், சின்னசாமி தேவர் மற்றும் மலைக்கள்ளன் தங்கையா அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நொட்டேரியஸா இருந்திருக்காரு. மொத்த தமிழ்நாட்டுக்குமே பெரிய ஒரு சிம்ம சொப்பனமா இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும் பஞ்சம் உண்டா உண்டானதாம். பஞ்சம், பருவமழை பெய்யாமல் விவசாயிகள் வேலையும் இல்லாமல் உணவுக்காக பல இடங்களில் கைவரிசை காட்ட வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. திருட்டு, கொள்ளை நிகழ்விற்கும் கொள்ளையர் உருவா கொள்ளையர்களாக உருவாவதற்கும் காரணமாக இருந்ததாம். இதனால போலீசாரால் அடக்குமுறை வழக்குகள் போன்றவைகளில் சந்திக்க வேண்டியிருந்தது.
ஒரு சம்பவத்தை பின்னணியாக கொண்டுதான் எந்த ஒரு மனிதனும் கொள்ளையனாக மாறுகின்றான். இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் தான் பல கொள்ளையர்களும் வீரர்களும் போராளிகளும் உருவாகியிருக்காங்க. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல தான் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னா மலைக்கள்ளன் தங்கையா பாண்டியன், மலையூர் மம்பட்டியான், சந்தனகடத்தல் வீரப்பன், கரிமேடு கருவாயன், தீச்சட்டி கோவிந்தன், சிவலப்பேரி பாண்டி, வாட்டக்குடி இரணியன், மதுரை ம மணிக்குறவன், கோவில்பட்டி வீரலட்சுமி, கழுகுமலை கள்ளன், ஜம்புலிங்க நாடார், அருவாவேலு, கொடுக்கூர் ஆறுமுகம், கதிர்வேல் படையாச்சி, இன்னும் பல பேர். இவங்க எல்லாமே இவருடைய காலகட்டத்தில் தான் இருந்திருக்காங்க. இதுல பல பேருடைய வரலாறு நமக்கு தெரியாது, ஏதோ இவருடைய வரலாறு நம்ம கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம். தங்க த தங்கையா பாண்டியன் அவர்களும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் உருவாயிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தமிழகத்தில் கடுமையான பஞ்சம், அந்த மாதிரி பஞ்சம் உண்டான போது பார்த்தீங்கன்னா தற்போதைய திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வறுமை வறுமையிலே தாங்காமல் பிழைப்புக்காக வேறு வழி இல்லாமல் தமிழக கேரள எல்லைக்கு பகுதியான தேயிலை தோட்டங்கள் இருக்கணும், எஸ்டேட், அங்கே போய் எஸ்டேட் வேலைக்கு போகலான்னு சொல்லி எல்லாருமே போயிருக்காங்க. அதில் முக்கிய ஊராக பார்த்தீங்கன்னா தேவிகுளம், பீர்மேடு, மூணாறு, கண்ணுப்புலி கண்ணுப்புலிமெட்டு, நெடுமங்காடு, பழைய கொல்லம், ஆரியங்காவு, பழைய பூஞ்சார், குட்டிக்கானம், கெவி, வண்டி பெரியாறு, வண்டன்மேடு, குண்டுமலை, சோத்துப்பாறை, ஏலப்பாறை, கொக்கா கொக்கையாறு, குமிளி, பெருவந்தானம், உப்புத்த உப்புத்தரை, வண்டிப்பெரியாறு, உடும்பஞ்சோலை, ஐயப்பங்கோயில், வெள்ளத்தூவல், ப பைசன்பாலி, சின்னக்கனால், பள்ளிவாசல், ராஜமலை, ஆனைமுடி, மலைமுடி, ரோஸ் கார்டன், மாட்டுப்பட்டி, வால்பாறை, இந்த மாதிரி ஊரில் தான் போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா அந்த தேவேந்திர வேளாளர் மக்கள் வறுமை தாங்க முடியாமல் ஏதாவது ஏதாவது ஒரு வேலை பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஹில் ஸ்டேஷன் இல்லையா, அட்லீஸ்ட் ஏதாவது டீ எஸ்டேட்ல டீ டீயாச்சும் பிடுங்கி ஏன்னா ஒரு கூலி வேலைக்காச்சும் போகலான்னு சொல்லி எல்லாருமே அங்கே போய் குடியேறிருக்காங்க. இதில் வசிக்கும் தமிழர்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் மட்டும் எழுபது பர்சன்டேஜ், மற்ற மற்றபடி பறையர், மறவர், நாடார், பிள்ளை, ஆசாரி, தேவர் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் தானே. இந்த மாதிரி வறுமைக்கு போனவங்களாம் அதிகபட்ச மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல மக்கள் தான் போயிருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா மூணாருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது. தங்கையா பாண்டியன் அவர்களுக்கு மூணாருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனால் இவருக்கு இந்த தோட்ட வேலை இதெல்லாம் தெரியல, தெரியாம இதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, மலைக்கள்ளனாக மாறுகிறார். அது ஏழை மக்களுக்காக அவங்க பார்க்குற பசி பட்டினி, பணக்காரர்கள் கிட்ட இருந்து உரு எல்லாத்தையும் உருவுறாங்களே இந்த மாதிரி சூழ்நிலையை பசி பட்டினியை பயன்படுத்தி அதிக வட்டிக்கு கொடுக்கறது, இல்லை அவங்களுடைய பொருளை அவங்களோட இடத்த ஆக்கிரமிப்பு பண்றது, விவசாய இடத்த வாங்கிறது சொல்லி எல்லாத்தையுமே ஆட்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ வீரர்லேருந்து மலைக்கொள்ளன கொள்ளன கொள்ளையனா மாறுறாரு. அவருடைய குற்ற வாழ்க்கை எப்படி தொடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத மொத பள்ளிவாசல் தோட்டத்தின் ஆத்தக்காடு பிரிவில் தனது தொழிலாளர்களின் சம்பளத்தை பைக்கில் ஏற்றிக்கொண்டு செல்லும் பிரிட்டிஷ் உதவி மேலாளரை குறிவைத்து ஒரு ஹேர்பின் பெண்ல என்ன பண்ணிருக்காரு, மெதுவாக துப்பாக்கியில கரெக்டா வரும்போது அந்த பயங்கரமா நல்ல டேலண்டா என்ன பண்ணிருக்காரு, துப்பாக்கி வச்சு சுட்டிருக்காரு. ஆனால் அந்த மேலாளரை தவறு தவறிட்டார். அந்த குறி கரெக்டா படல அவர் மேல, அது போயிடுச்சு. ஆனால் இந்த தோல்வியை தொடர்ந்து என்ன பண்றாரு, மாநில எல்லையின் இருபுறங்களிலும் பல கொள்ளை சம்பவங்களை நடத்தி மலைக்கள்ளன், மலைத்திருடன் என்ற பேரை வாங்குறாரு. பயங்கர டஃப் கொடுக்குறாரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு, எல்லாருக்குமே பயங்கரமா டஃப் கொடுக்குறாரு. பின்னர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் கொடைக்கானல் சரிவில் உள்ள பெரியகுளம் அருகே கும்பக்கரை நீர்வீழ்ச்சியில் அவரும் அவர் ஒரு கூட்டாளியும் சேர்ந்து இருபத்தஞ்சு சுற்றுலா பயணிகளை கொள்ளையடித்து இரு மாநிலங்களிலும் மிகவும் அஞ்சப்படும் குற்றவாளியாக மாறுறார். மதுரையில் பார்த்தீங்கன்னா சென்னை காவல்துறையினால் கைது செய்யப்பட்ட அவர் கேரளாவுக்கு மாற்றப்பட்டார். அங்கும் பார்த்தீங்கன்னா தேவிகுளம் துணை சிறையில் இருந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான முறையில் அவர் தப்பிக்கிறார். தப்பித்து போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நானூத்தி பத்து சிறைவாசிகளுக்கு உதவுறாரு. ஆனால் மற்றவர்களெல்லாம் தப்பிக்க வைக்க வெடி மருந்துகள் அவர்கிட்ட இல்லை. இதற்காக அவர் அருகில் இருந்த இரண்டு அ- அ- அடிதடி போலீசாரை குறிவைக்கிறார். ஆனா அவர் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் செஞ்சிருக்காரு. அஹ் அவர் வந்து தன் சமுதாய மக்களுக்கெல்லாம் கிடையாது, இந்த சமுதாய அவர் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர், தன் சமுதாய மக்களுக்கெல்லாம் செய்யல. அவர் எல்லாருமே பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஏழை மக்கள் பணக்கார வர்க்கத்தினால பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்க கிட்ட தான் பிடுங்கி மக்களுக்கு தான் கொடுத்துருக்காரு. ஆனா அவர் லாஸ்ட் வரைக்கும் அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அவர் எந்தெந்த எப்ப ஊருக்குள்ள டிராவல் பண்ணி வராரோ ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கும்போதெல்லாம் ஒரு ஒருத்தர் வீட்டில் தான் போய் சாப்பிட்டுருக்காரு. அவரு சாப்பிட்டுருக்காரு. ஒரு ஒருத்தர் மக்கள், பொதுமக்கள் தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்களே தவிர வேற எங்கேயும் அவர் பணத்தை பணத்தெல்லாம் அவர் சேர்த்து வச்சுலாம் ஒரு பெரிய மாளிகைலாம் கட்டல, யாருக்கும் எதுவும் செய்யல. இவருடைய முழு கதை அதுல கொஞ்சம் கலந்துருப்பாங்க, முழு கதையா எடுத்திருக்க மாட்டாங்க, கொஞ்சம் எடுத்திருப்பாங்க. அவர் கதை தான் பார்த்தீங்கன்னா பிரபு நடித்த கும்பக்கரை தங்கையா படம், அவரது வாழ்க்கை வரலாறுன்றாங்க. இவருடைய இறப்புன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா சிலர் என்ன சொல்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறுல தான் தென்காசியில தான் இறந்திருக்காருன்றாங்க. இறப்பு இயற்கையான இறப்பா இல்ல போலீஸ்காரங்க சுட்டு கொன்னுட்டாங்கன்னு தெரியல. ஆனா நிறைய பேர் சொன்னது போலீஸ் சுட்டு கொன்னுட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி தங்கையா பாண்டியனுடைய வேட்டை அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கு. பல அதாவது இப்ப ஆப்பரண்ட்டுங்க கொள்ளையர்கள்னு வாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் நல்லதா செஞ்சிருக்காரு. இவங்க கிட்ட இருந்து புடுங்கினதை அவங்க கிட்ட இருந்து பணக்கார வர்க்கத்துல இருந்து வாங்கி கொடுத்துருக்காரு, அவ்வளவுதானே தவிர அவங்கள வந்து தெய்வமா தான் பாக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் தென்காசி, திருநெல்வேலி, இந்த சவுத்து மூணாவது சைடுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க தங்கையா பாண்டியன்னா இன்னைக்குமே தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்தவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு அவர் பேர் சொன்னாலே ந- நடுங்குற அளவுக்கு இருக்கும். ஆனால் அவரை ஒரு கடவுளா தான் பாக்குறாங்களே தவிர அவருடைய கொள்ளையனாலாம் பார்க்கல. இவ்வளவுதான் மலைக்கள்ளன் தங்கையா பாண்டியன் பத்தி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சட்டமேடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.